ஹாய்ங்க, செம்பருத்தி பூ வச்சு நம்ம செம்பருத்தி ஹேர் ஆயில் ரெடி பண்ணிடலாம். ஒரு முப்பது செம்பருத்தி பூ நான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் இருக்க அந்த காம்பையுமே தன் மகரந்த தாள்னு சொல்லுவோம்ல, அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அதே மாதிரி ரிமூவ் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நமக்கு இந்த லீஃப் மட்டும் போதும். சுத்தமான எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கிடச்சதுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றிட்டு ஒரு சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் ஹீட் ஆனோடனே நீங்கள் இலையை அப்படியே லீஃபை அப்படியே போட்டாலும் ஓகே தான், இல்லை பொடி பொடியாக நறுக்கி போட்டாலும் ஓகே தான். நான் இப்போ வந்து அப்படியே போட போகிறதில்ல, நறுக்கி தான் நான் போட போகிறேன். நறுக்கி நான் போட்டுட்டேன். இது வந்து எப்படி குக் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நிமிட்ஸ் தான், மோஸ்ட்லி ஃபைவ் நிமிட்ஸ் தான். அதுக்குள்ளே சூப்பராக குக் ஆகிடும். ஏன்னா நம்ம தண்ணியோ எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த செம்பருத்தி இலையை கருவேப்பிலை மாதிரி பொரிய வைக்க போகிறோம், அவ்வளோதான். அப்படியே போட்டுட்டு நம்ம விட்டுறணும். ஆற விடணும் அப்படின்னா மூடி போட்டு வைக்காதீங்க. மூடியில் இருக்க தண்ணியெல்லாம் எண்ணெயில் விட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அப்படியே குக் ஆன உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எங்கேயாவது கைப்பட்டு கமராத அளவுக்கு ஒரு இடத்துல எடுத்து வச்சுடுங்க. ஒன் டே ஃபுல்லும், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணவே பண்ண வேணாம். விட்டுட்டு ஒரு குட்டி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. குட்டி பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஃபில்டர் எடுத்து போட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஆயில் ரெடி பண்ணி வச்ச ஆயிலை ஒன் டே கழித்து எடுத்து மாற்றிடலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்தோன்னே இந்த நம்ம பொரித்த செம்பருத்தி பூ இருக்குது பாருங்கள், ஆயிலில் குக் பண்ணது, அதை வந்து தூக்கியெல்லாம் போட வேணாம். அதை வந்து நம்ம ஹேருக்கு வந்து ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிக்கலாம். எப்படின்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பச்சை பயிறு, கூடவே இந்த செம்பருத்தி பூ அதையும் நம்ம போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஹேர் நல்லா ஸ்மூத் ஆகும். இந்த ஆயில் அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணாமல் டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்படி நீங்கள் வரும்போது உங்களுக்கு இன்னும் இமீடியட்டாக ஹேர் க்ரோத் ஆகும், சூப்பராக ஹேர் வந்து க்ரோத் ஆகும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒன் மந்த் இல்லைன்னா ஒன் வீக் டூ வீக் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் தெரியும். ஒயிட் ஹேர் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த மோர் இருக்குல்லங்க, மோரில் ஒரு க இருபது கருவேப்பிலை போட்டு மென்னுட்டு மோர் அப்படியே குடிச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கொத்து ஒரு நிறைய ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதை வந்து மோரில் மிக்ஸ் பண்ணி காலையில் எந்திரிச்சோன்னுமே நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேர் வந்து சூப்பராக வந்து க்ரோத் ஆகும். ஒயிட் ஹேர் வந்து பிளாக்காக மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.